கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
தேவனுடைய நாமம் மகிமை அடைவதாக.
கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படைவதாக.
இந்த வருஷத்துல கர்த்தருடைய நாமத்தால புது வருட வாழ்த்துதல் நாங்க தெரிவிக்கிறோம்.
உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டின் நல் வாழ்த்துக்களை எங்களுடைய ஊழியத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த வருஷத்துக்குரிய கர்த்தருடைய ஒரு வசனத்தை தெரியப்படுத்த நாங்க ஆசைப்படுகிறோம்.
எஸ், உங்களுக்கு என் தேவனுடைய வார்த்தையை நாங்கள் வாக்குத்தத்த வார்த்தையாய் விசுவாசத்தோடு கூட அறிக்கை செய்கிறோம்.
நீங்க பல காரியங்களை இழந்து போயிருக்கலாம்.
எஸ், நீங்க அநேக காரியங்களை ஏமாந்து போயிருக்கலாம்.
நீங்க அநேக விதமான காரியத்தை எதிர்பார்த்து அது தடை செய்யப்பட்டிருக்கலாம்.
நீங்கள் அநேக விதமான காரியங்களை நஷ்டங்களை அடைந்திருக்கலாம்.
எல்லாமே கைவிட்டு போயிடுச்சு.
எஸ், எல்லாரும் என்னை ஏமாத்திட்டாங்க.
இனிமே எனக்கு வரவே வராது, இனிமே நான் என்ன பண்ண போறேன்,
எஸ், அது சாத்தியமே இல்லை என்னோட வாழ்க்கையில. இனி என்னுடைய வாழ்க்கையில அடுத்தபடி எப்படி போக போறேன்?
என்னை விட்டு வெளியே போனது மீண்டும் வருமான்ற கேள்வி.
எஸ், என்னுடைய கைக்கு திரும்ப கிடைக்குமான்ற ஒரு அங்கலாய்ப்பு.
இது எல்லாத்தையும் மாத்தும்படியா கர்த்தர் ஒரு வார்த்தையை பேசுகிறார்.
எஸ், இது எல்லாவற்றுக்கும் ஒரு விடையாய் கர்த்தர் ஒரு வார்த்தையை கொடுக்கிறாரு.
ஆண்டவருடைய பக்தன் தாவீதுக்கு கர்த்தர் பேசுகிறார்.
ஒன்று சாமுவேலு
முப்பதாவது அதிகாரத்துல நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று சொல்லுகிறார்.
எட்டாவது வார்த்தையில், ஆமென், நீங்கள் சகலத்தையும் திருப்பிக் கொள்ள போகிறீர்கள்.
தாவீதுடைய எல்லா நன்மைகள் திருட்டாட்டமே கொள்ளடிக்கப்பட்டது.
எஸ், எல்லாவற்றையும் அவன் இழந்து போன ஒரு சூழ்நிலை.
அவன் அவனுக்குரியது அவன் இழந்து விட்டான்.
எஸ், அவன் எல்லாவற்றையும் இழந்து தனிமையில நின்றான் பாருங்க.
அவன் எல்லாவற்றையும் இழந்து போய் அனாதையா நிற்கிறான்.
அந்த நேரத்துலதான் நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய்.
ஆண்டவர் தெளிவா பேசுகிறார். அவன் கர்த்தரை நம்பினபடினால,
எஸ், கர்த்தருடைய வார்த்தையை மாத்திரம் விசுவாசத்தபடியினால, அவருடைய வார்த்தைகளை விசுவாசத்தினால,
கர்த்தர் சமூகத்தை தேடினபடினால, நீ இழந்து போனதை திரும்ப பெற்றுக் கொள்வாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
எஸ், நீங்கள் இழந்து போனதை இயேசுவின் நாமத்துல திரும்ப பெற்றுக்கொள்ள போறீங்க.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல
எஸ், நீங்கள் இழந்து போன சகலத்தையும் பெற்றுக்கொள்ள போறீங்க.
ஒன்னு சாமுவேல் முப்பதாவது அதிகாரம் எட்டாவது வார்த்தையின் பிரகாரமா
நீங்கள் சகலத்தையும் திருப்பிக் கொள்வீர்கள்.
உங்க வேலை ஸ்தலத்துல, உங்களுடைய படிப்பின் காரியத்துல, உங்களுடைய ஊழியத்தின் காரியத்துல, உங்களுக்கு வர வேண்டிய ஷேர் பகுதி காரியத்துல, உங்களுடைய நீதியான காரியத்துல
உங்கள் கர்ப்பத்தின் கனியில, எஸ், உங்களுடைய ஐஸ்வர்யத்தின் காரியத்துல, எஸ், உங்களுடைய சரீர பலவீனத்தின் காரியங்கள்ல, உங்களுடைய ஐஸ்வர்யங்களின் காரியங்கள்ல, இப்படி எல்லாவற்றின் காரியங்களிலும் எஸ், நீங்கள் திரும்பவும் பெற்றுக்கொள்ள போறீங்க.
நீங்கள் மறுபடியும் பெற்றுக்கொள்ள போறீங்க. உங்கள் நன்மையை யார் ஏமாற்றி இருந்தாலும் சரி,
எஸ், உங்களுடைய அநேக நன்மைகள் கைவிட்டு போனாலும் சரி,
அவங்க நன்மையை அநேக பேர் தடை செய்து இருந்தாலும் சரி,
எஸ், நிச்சயமாகவே இயேசுவின் நாமத்துல பெற்றுக்கொள்ள போறீங்க.
இந்த இருபத்தி ஆறாவது வருஷத்துல கர்த்தரால பெற்றுக்கொள்வார்.
திரும்ப பெற்றுக்கொள்ள போறீங்க. இயேசுவின் நாமத்துல பெற்றுக்கொள்ள போறீங்க.
உங்க இருதயம் பயப்படாம இருக்கட்டும்.
உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக.
உங்களுக்காக தேவன் பெரிய காரியத்தை செய்ய போகிறார்.
எஸ், உங்களுக்காக எங்கள் தேவன் பெரிய காரியங்களை செய்ய போகிறார்.
உங்கள் சுகங்கள் உங்களை தேடி வரும்.
எஸ், உங்களுடைய ஐஸ்வர்யம் உங்களை தேடி வரும்.
உங்களுடைய வெற்றிகள் உங்களை தேடி வரும்.
நீங்கள் இழந்து போன கர்ப்பத்தின் கனி உங்களை தேடி வரும்.
உங்களுடைய ப்ரமோஷன் தேடி வரும்.
உங்களுடைய உயர்வு இயேசுவின் நாமத்தில் தேடி வரும்.
உங்களுடைய ஊழியத்தின் உயர்வு தேடி வரும்.
எஸ், உங்களுடைய சரீர சுகம் இயேசுவின் நாமத்தில் திரும்ப வரும்.
கர்த்தரை தேடும் பொழுது நீ இழந்து போனதை சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய்.
கர்த்தரை தேடும் பொழுது எஸ், நீங்கள் மாத்திரம் இழந்து போனது சகலத்தையும் திருப்பிக் கொள்வீர்கள்.
கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா?
எஸ், ஜெபிக்கலாமா?
ஒன்னு சாமுவேல் முப்பது எட்டு விசுவாசத்தோட ஜெபிக்கலாம்.
ஆமென். நன்றி ஆவியானவரே, தகப்பனே, மனதார நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
எஸ்,
கர்த்தாவே, இந்த புதிய ஆண்டுல உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்திருக்கீங்க, அதற்காக நன்றி ஆண்டவரே.
குளோரி.
இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இயேசுவின் நாமத்தினால இழந்து போன சகலத்தையும் பெற்றுக்கொள்ள போகிற தயவுகளுக்காய் மனதார நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் நீர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசப்பா.
இயேசு என்கிற வல்லமை இறங்கி வரட்டும் அப்பா.
ஆமென். நன்றி ஆண்டவரே.
உம்முடைய தெய்வீக கிருபை இறங்கி வரட்டும் ஆண்டவரே.
Yes Lord.
குடும்பத்துல, படிப்புல, ஸ்தலத்துல இயேசுவின் நாமத்துல திரும்ப பெற்றுக்கொள்ற வல்லமை அற்புதம் இறங்கி வரட்டும்.
Yes. Amen. ஆமென். இறங்கி வரட்டும் சுவாமி.
இயேசுவின் நாமத்தில் வார்த்தையை கொடுத்து ஆசீர்வதியும் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆசீர்வதிக்கிறோம். ஆமென்.
கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.
ஆமென். அவர் உங்களோடு கூட இருந்து ஆசீர்வதிப்பாராக.
இந்த வருஷம் முழுவதும் கர்த்தர் நன்மை தருவார்.
சகலத்தையும் திருப்பிக் கொள்வீர்கள் இயேசுவின் நாமத்தில.
ஆமென்.
ஆமென்.